காளி வெள்ளம் வருகுதடா, ஒரு கப்பல் செஞ்சு வைக்கணும்னு சொன்னாரா இல்லையா? கப்பல் செய்வோமா? அகப்பை குளத்திலே என் அன்னையா முத்துமாலைக்கு அழகான கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துகிற என் அன்பு மக்களை, நாம தர்மயுகத்துக்கு போக வேண்டாமா? அப்படியே எல்லாரும் எந்திரிங்க பார்க்கலாம். ஒருத்தர் கூட உட்காரப்படாது. எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க. உங்கள் மனதிலே எதை தோன்றுகிறதோ அந்த இறைவனை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகரா
சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகர
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோ
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோ
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ
சிவ சிவா ஐயா நாராயணர்க்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியும் கட்டியும் கட்டியும்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்
சிவ சிவ ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்
சிவ சிவ ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஏசம் ஏகம் திட்டித்த மகாபரமேந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் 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 என் உயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 ரகர ரகரா.